தன்னை மதிக்க தெரிஞ்சவன் மனுஷன், மற்றவனையும் மதிக்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். allu Arjun தான் ஒரு பெரிய மனுஷன்னு நிரூபிச்சுட்டு போயிட்டாப்புல, அடித்து விளையாண்டுருக்காப்புல allu Arjun. ப்ரமோஷனுக்காக இங்கே வந்திருக்காரு, சென்னைக்கு வந்திருக்காரு. ஆனால் அவர் பேசுகிறத பார்த்தோம்னா அவர் தெலுங்குக்காரர்னே நமக்கு நம்புறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு. என்னமா தமிழ் பேசுகிறா மனுஷன், அவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக வருது. ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, பட் இருந்தாலும் இவர்கிட்ட ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி நம்மக்கிட்ட இருக்குது. ப்ரமோஷனுக்கு வந்த மனுஷன் பிரமாதமாக பேசிட்டு போயிட்டான்னு பார்த்தீங்களே. வெறும் ரெண்டே வரியில் எவ்வளோ பெரிய விஷயத்தை உள்ள அடக்கி நம்மக்கிட்ட தள்ளி இருக்காப்புல. Wherever you stand, pay respect to that land. இது அவரோட, இதை வந்து நம்ம உண்மையிலேயே இந்த கல்வெட்டில் எழுதி வைக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி கல்வெட்டிலேயே எழுதி வச்சுக்கலாம்னு வைங்களேன். அப்பேற்பட்ட ஒரு வசனம். அவர் இங்கே ரொம்ப தெளிவாக சிம்பிளாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு சப்ப விஷயம்டான்ற அளவுக்கு சொல்லிட்டு போயிட்டார். ரொம்ப சுருக்கமாக அவர் இந்த மரியாதைனா என்ன, சுயமரியாதைனா என்ன அப்படின்றத சுருக்கமாக நறுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. எந்த இடத்துல நீ இருக்கியோ அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல தான் நீ நடந்துக்கணும், உன்னையும் நீ மாற்றிக்கணும். அந்த இடம் நீ அங்கே வந்து இருக்கன்றதுக்காக உனக்கு ஏத்தாப்புல அந்த இடத்த மாற்றணும்னு நினைக்கிறது தப்பு. அதை நீ செய்யாத. இப்போ நான் சென்னைக்கு வந்திருக்கேன், அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன். தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழில் தான் பேசணும். நாம் எல்லாரும் இங்கே இருக்கிறோம். எல்லாரும் இங்கே இருந்தாலும் நீங்கள்லாம் வேறு மொழி பேசுகிறவங்களாவே இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கிட்ட வந்துட்டா நீ தமிழ் தான் பேசணும். அதுதான் மரியாதை. அந்த அவர் வெறும் தமிழுக்குன்னு இல்லை, கேரளா போனீங்கன்னா மலையாளத்தில் பேசணும், கர்நாடகா போனீங்கன்னா கன்னடத்தில் பேசணும், ஆந்திரா போனீங்கன்னா தெலுங்கு பேசணும், வடநாடு எங்கேயும் போனீங்கன்னா ஹிந்தியில் பேசணும், வேறு ஏதாச்சும் ஒரு ஊருக்கு போனீங்கன்னா அந்த ஊரில் என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்களோ அதைத்தான் பேசணும். இப்போ நான் இங்கே சவுதி அந்த அரபியெல்லாம் போனோம்னா அரபிக்கில் தான் பேசுவேன், அங்கே என்ன பேசுகிறாங்களோ அதைத்தான் பேசுவேன். அதை விட்டு விட்டு நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன், நான் என்னோட மொழி தான் பேசுவேன், அதைத்தான் எல்லாரும் பேசணும் நீ நினச்சா, ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை நம்ம கொடுக்கணும். நாம் என்னைக்கு அந்த மரியாதை கொடுக்குறோமோ, நாம் கொடுத்த மரியாதை விட கூட கொஞ்சம் நமக்கு அதை திருப்பி கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க எங்கெங்கே இருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல உங்களை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அடுத்தவனை தொந்தரவு பண்ணாதடா, உன் வேலையை பாரு, அங்கே இருக்கிறவங்களோட பழகு, அவனோட ஆளாக நீ மாறு, உன்னைய அதை உன் ஆளை அவனை மாற்றுறதுக்கு நீ ட்ரை பண்ணாத.
இது அல்லு அர்ஜுன் பேசிட்டு போயிருக்காருங்க. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? நாம் இதில் கேட்கலாம், ஏன்டா அவன் பச்சை தெலுங்குன்னு பேசுனானு, அப்போ எல்லாம் எங்கடா போனீங்க, அவன் எங்கடா தமிழுக்கு மரியாதை கொடுக்க, அவன் தமிழுக்கு மட்டும்தான் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லலை அவர். முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க, அடுத்தவன் அம்மாவையே அப்படி பார்த்துக்கிற மனுஷன் அவன் அம்மாவை எப்படி பார்த்துப்பான் யோசிச்சு பாரு. எங்கேயாச்சும் விட்டு கொடுப்பானா? என் அம்மா அப்பாவையே எல்லாரையும் நான் அம்மாவா நினைக்கிறேன்றது தான் இதுக்கு அர்த்தமே தவிர, அவன் தெலுங்கன் தானே. பல பேர் சொல்லுவாங்க அவன் தெலுங்கன் தானே, அவன் தெலுங்கு அவனோட வேலையை பார்த்துட்டு போகிறான், பட ப்ரமோஷனுக்காக பேசுகிறான். பட ப்ரமோஷனுக்காக என்ன வேணாலும் பேசலாம், நல்லது எங்கே பேசினாலும் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. இதை ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா இங்கே சில பேர் தூக்கி பிடிச்சி திரியிறாங்க, நாங்கள் தான் வளர்க்குறோம், நாங்கள் தான் வளர்க்குறோம், நாங்கள் தான் வளர்க்குறோன்னு. வாய்கிழிய பேசுகிறான் பற்றியா, நான் தான் வளர்க்குறேன்னு. அவன் தான் முதல்ல அதை ஒழிக்க பார்க்குறவன். அதை நல்லா தெரிஞ்சுக்க. என்னைக்கு நான் என் வீட்டில் இருக்கிறப்போ அங்கே இருக்க மாதிரி இருப்பேன், நான் இன்னொருத்தருக்கு வீட்டுக்கு போகிறப்போ அந்த வீட்டில் என்ன பழக்க வழக்கமோ அந்த வீட்டில் என்ன முறையோ அதைத்தான் நான் செய்வேன். அங்கே போய் உட்காந்துட்டு எனக்கு இது பழக்கம் இல்லை, இதை நான் செய்ய மாட்டேன், இதை நான் பேச மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். எவ்வளோ உண்மையிலேயே ஒரு இந்த மத நல்லிணக்கன்றாங்க இல்லை சொல்லிட்டேன். அவர் மொழியை பற்றி மட்டும் சொல்லலை, மொத்தமாக மண்ணுன்ட்டார். அந்த மண்ணை மரியாதை பண்ணு. ஏன்னா அந்த மண்ணுலேருந்து வர்றதா மக்கள், அந்த மண்ணுலேருந்து பேசுகிறது அந்த மண்ணோட மொழி, அந்த மண்ணுக்கும் தனியாக ஒரு கலை, அந்த மண்ணோட மண்ணாக கலந்துரு. அதுக்குன்னு உறுத்தா சில பேர் இருப்பாங்க இல்லை, அவங்க கூட இருந்துரு, வேற எதுவும் வேண்டாம். உண்மையிலேயே பேச வேண்டிய ஆளுங்க இப்படி பேசுனாங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஆனால் அவங்க கடைசி வரை பேசவே மாட்டாங்க. ஏன்னா பேசி ஒருவேளை எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவங்களுக்கு இங்கே என்ன வேலை? நாம் அடிச்சுக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு இங்கே வேலை. நாம் உஷாராயிட்டோன்னு வைங்களேன், அவங்க ஓடிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதான் இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்கள், அவ்வளோதான். இவன் சொல்கிறது சரியாக இருக்கா? ஆமாம் சரியாக இருக்குது. முக்கால்வாசி பேர் இங்கே அப்படி தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு 25% பேர் இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க இல்லை, அவங்க நமக்கு இடையில வந்து இழுத்து விட்டு விளையாடுறது இதை ஒன்றை மட்டும்தான். இதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உண்மையிலேயே நல்ல விஷயம். படம் ஓடுதா இல்லையான்னு தெரியல, ஆனால் மனுஷன் உள்ளுக்குள்ளே ஓடிட்டே இருக்காப்புல.